Hi, good morning. இன்றைக்கி தான் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் பால் காய்ச்சுறாங்க. அதுக்காக நாங்கள் எல்லோரும் சீக்கிரமே கிளம்பி வந்துட்டோம். ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் இங்கே நாங்கள் வந்துட்டோம். பூஜை பண்ண போகிறாங்க ஐயரை வச்சு. அதனால் பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஐயர் வந்து எப்போ வராங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் நாங்கள் வந்து முன்னாடியே வந்துட்டு பூஜைக்கு என்னென்ன ஐட்டம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணியாச்சு. ஐயர் வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்க என்னென்ன வாங்கணும், என்னென்ன தேவை அப்படின்ட்டுன்னு. ஸோ லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவங்களுக்கும் தான் வெயிட்டிங்கு. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு த்ரீ ஃபேமிலி வந்து வந்திருக்கோம் நாங்கள். எங்களோட வீடு பால் காய்ச்சினப்ப நாங்கள் வந்து பூஜையெல்லாம் பண்ணலை. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எங்கள் ஃப்ரெண்டு வந்து அவங்க ஆல்ரெடி யூஎஸ்ஏல வந்து வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், வந்து என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஐயர் வர்றதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அம்புச்சா?
எங்கே வைக்கிறது? வெளியிலையா? ஓரத்தில் வச்சிடலாமா? ஓகே. குத்து விளக்கெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து திரியெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் விட்டு அதை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஐயர் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வரவே இல்லை. அவங்க வந்து யூஎஸ்ஏலேருந்து வருவாங்க. ஸோ பார்டரை கிராஸ் பண்ணி அங்கே இருக்கிற அந்த இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு தான் வந்து வர முடியும். அவங்க வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாசல்லே நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுதா, அதனால் சும்மா எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். கோலம் வந்து அழிஞ்சிடும் அப்படின்னு நினச்சோமா, ஆனால் வந்து அழியல, மழையும் வந்து வரலை. அது வரைக்கும் வந்து ஹாப்பி தான். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராகவே அந்த கோலம் வந்து அழகாக இருக்குது.
ஹாய் பாபி. ஹாய்க்கா.
வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தோன்னா ஒரு ஃப்ளோர் இருக்கும், அந்த படிக்கட்டுலாம் வச்சுட்டு. ஸோ மேலே வந்துட்டு கிச்சன் வந்து இங்கே தனியாக செப்ரேட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ஹால்லேருந்து பார்த்தாலே தெரியும். ஹால் வந்து இங்கே இருக்குது, கிச்சன் வந்து அந்த சைடு இருக்குது. ஸோ இங்கே இடத்துல தான் வந்து பூஜை பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ canada வில் இங்கே வந்து ஆர்டர் பண்ணி பூ வாங்கியிருந்தாங்க. அதை வந்து நான் தலையில் வச்சுருந்தேன்னா என் தலைக்கு நிற்கவே மாட்டேங்குது. ஏன்னா ஹேர் பின் வந்து வச்சு வைக்கல, ஜஸ்ட்டு முடியில் வச்சுருந்தேன்னா அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் தான் வந்து ஹேர் பின் வச்சு அதை எனக்கு கரெக்ட் பண்ணி விட்டாங்க.
ஐயோ பொம்மை வேணுமே.
கீழே போங்க, கீழே போங்க. டான்ஸ்லாம் இல்லை, கீழே போய் டான்ஸ் ஆடுங்க.
தலை சில்லுன்னு இருக்குல்ல, காத்தோட்ட போயிருங்க போ.
ஐயர் வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வாசல்லேருந்து சில பொருட்கள் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் விளக்கு, கொஞ்சம் நவதானியங்கள் இதெல்லாம் வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுக்கெல்லாம் பொட்டு இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டா அவங்க வந்ததுக்கப்புறம் டக்குன்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்காண்டி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஐயர் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதனால் நாங்கள் வந்து வீட்டு வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த நல்ல நேரத்தில் தானே பூஜை பண்ணணும். ஸோ வந்து க்ளோஸாக நெருங்கிட்டு இருக்கனால ஒரே படபடப்பாக இருக்குது. ஏன்னா கரெக்டாக நடக்கணும்ல, அதனால தான்.
ஹாய் குட்டி, உங்ககிட்ட இருந்துக்கிறா. ஓ அது
அவன் என்கிட்ட இருப்பான், அடிக்கடி பாக்குறான்ல.
இந்த பொருள்லாம் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபோட்டோ, விளக்கு, நவதானியம், தண்ணி, குங்குமம், அந்த கோமாதா சிலை இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி இந்த குட்டி பாப்பாவை கையிலே பிடிக்க முடியல, ஒரே ஹாப்பி மூடில் இருக்கா. ஜாலியாக வந்து கத்திக்கிட்டே இருந்தா. எப்போதும் சவுண்டே வராது. இன்றைக்கி வந்து பயங்கர சவுண்டு. ஆனால் இந்த குட்டி பையன் பாருங்கள், அமைதியாகவே இருப்பான். அந்த அளவுக்கு வந்து சவுண்டு போட மாட்டான்.
ஐயர் வந்துட்டாரா?
பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து ஈஸியாக கிடைக்கும். ஒரு சில ஐட்டம் வந்து தான் நம்ம சொல்லி வாங்கணும். அந்த வெள்ளை பூசணிக்காயெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம முன்னாடியே கடையில் சொன்னால் தான் ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த ஒரு சில ஐட்டம் மட்டும் அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. மற்றபடி எல்லாமே நம்ம போகணுன்னே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ வந்து ஐயரும் வந்துட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
வாங்க.
நோக்கி வந்துச்சா?
டேய் இங்க போறேன்டா, டேய் இங்க போற.
போட உள்ள போட.
ஒரு நிமிஷம் பாப்பா
கொடுங்க பாப்பா, நான் தூக்கிக்கிறேன். என்கிட்ட வர மாட்டாளா?
வெயிட் பண்ண சொல்லுங்க, நானே இன்னும் வரல.
நம்ம தான் வெயிட் பண்ணுவோம், அவர்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க.
ம் அவங்க அப்படிதான். ம்
பார்த்து கால் வைங்க, வழுக்கும்.
மகி ஒடியாடா.
மகி பார்த்து.
எங்க நட்சத்திரம்? அங்க இந்த அங்க ஒரு ட்ரேல இருக்கும் பாருங்க.
ஓம் ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं தேவோ बृहस्पतिः ध्रुवन्त இந்திரச்சாக்னிஷ்டராஷ்டிரம் தாரயதாம் தனூஜனிவாதிகாரதே दैवेह ध्रुवकृष्टाय राष्ट्रमुदारय विदिष्टकृतं यतः अजरे सन्त तत्रः இந்திரவிருத்தः சுமுகூர்த்தோ.
வெத்தலை பாக்கு வந்து கவர்ல இருக்கு நந்தினி.
பொட்டு வைக்கணும்.
இருக்கா நந்தினி? நந்தினி நான் இங்கதான் இருக்கு நந்தினி. இங்க சரி, பழம் மட்டும் கொண்டு வாங்க.
பொட்டு உதிரி பூ இருக்கா? லூஸ் ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணுங்க.
Come on.
Om
Eureka!
Om Adilakshmi நமஹ.
Really?
Om Adilakshmi நமஹ.
That's the boy. No! No!
சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் குபேரலக்ஷ்மி நமஹ. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் தேவதாய கலவிதர்ண சுரபகத மனோன்மண்யே நமஹ. கோமகாலட்சுமி நமஹ. ஒரு தட்டில் வச்சுருங்களா? ஐயா நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. சும்மா அப்படி பூஜா பை கொஞ்சம் ஈஸியாகிடும்.
Wait, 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 come!
புஷ்பான் சமர்ப்பயாமி. அவ்வளோதான்.
Come out!
இல்ல
வரட்டும்.
Right? Now we can get out!
வெத்தலை பாக்கு
ஆமாம், தேங்காய் உடைக்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க.
இந்த நான் போய் எடுத்துட்டு வரேன். நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நீங்கள் நீங்கள் சரிங்களா?
நந்தி நட்சத்திரம் நச்சு நச்சு இங்க வாமா.
ஒரு தட்டில் அது வச்சுட்டு தேங்காய்.
ஆதித்யா நச்சு கூப்பிடு.
ஓம் பூர்புவஸ்வஹ கதலீபலம் நாரீகேரகதந்தேம் ச நிவேதயாமி.
வா, நச்சு கூப்பிடு. நச்சு அமுதா பின்னாடி போ, பின்னாடி போ.
கற்பூரம் மேட்ச் பாக்ஸ் வச்சுருக்கீங்களா?
இதுல இருக்கு.
நீங்கள் வந்து நீங்கள் வலது பக்கம் வரணும். தமிழில் வந்து சம்பிரதாயம் வலது பக்கம் லேடிஸ்.
ம் ஆமா ஆமா.
ஆமாம். அப்போ கற்பூரம் காமிச்ச பிறகு நீங்கள் உள்ள வரட்டும்.
ம் ட்ரேல இருக்குன்னு சொன்னாங்க.
இது உள்ள வலது கால் வச்சு பரவாயில்ல பரவாயில்ல.
It's okay.
உள்ளே வந்து எப்படி போகணும்? இப்படி வலது கால் வச்சு உள்ளே போகணும்.
பரவாயில்ல நந்தி.
வந்துட்டேன்
அமுதா ரவுண்டு போ, ரவுண்டு போ.
ஓம் ஓம் நமோ பகவதி ஓம் ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி வீரலட்சுமி குபேரலட்சுமி ஐஸ்வரலட்சுமி.
சௌபாகியலட்சுமி மகாலட்சுமி நமः. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னே தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி நமோ நமः. பக்கத்துல வந்துருங்க. லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் தான் வலது கால் வச்சு அப்புறம் கூட்டிட்டு இருக்கீங்க. பக்கத்துல ஆ ஃபோட்டோ எடுங்க. இப்போ எடுத்து அது மழை சத்தம்லாம் போடுறீங்க யூடியூப்ல மேலே சத்தம்லாம் போடுறீங்க.
முன்னாடி போயிரு.
ஆ போடுங்க மேலே.
ஆமா, மே- மேல சத்தம். நீ நீ வா, நீ ஃபர்ஸ்ட் போ. ரைட்டா காலை வச்சுட்டு.
இரு, மியூசிக் ஓடட்டும்.
ரைட்.
வந்துருங்க.
ம்
ஆ சரி.
கேக் வந்து
தூரம்.
இது எங்க இருக்கிறது?
இந்த இடத்த நீட் பண்ணணும். இங்கே தான் வைக்க போறேன். இந்த இடத்த நீட் பண்ணி சைடில் பண்ணுங்க எல்லாத்தையும். அப்பதான் உங்களுக்கு பூஜை பண்ண முடியும். உட்காந்து
இல்ல, விளக்கு கொஞ்சம் ஏத்துங்கண்ணா.
சைடில் அந்த தண்ணி ஊற்றுறீங்களா?
You do?
பரவாயில்ல, விடு, அவனை இறக்கி விடு. எடுக்க முடியாது.
Wait, I can't eat.
அது எல்லாத்துக்கும்.
ஆ போயிடுவோம்.
ஏன் பார்த்தீங்களா? இந்த ஹோமத்தை கொஞ்சம் முடிச்சுட்டு அவ்வளோதான்.
I
பாதி ஸோ ஹோமத்தை போட்டுட்டு பாதி பூஜை
ஏய், என்னடா இது?
இதோ இருக்கு.
அவ்வளோ
அப்புறம் வேற எல்லாமே ரெடி.
வெத்தலை பாக்கு
வெளில இருக்குதா? அப்புறம் உடைக்கணும்.
ம் உட்காருங்க, இங்க உட்காருங்க.
அது மேலே பொட்டு வச்சிருங்க.
தாத்தா இங்க உட்காருங்க எல்லாரும்.
பூசணிக்காய் மேலே பொட்டு வச்சுட்டு அதை உடைக்கணும்.
I like joystick.
அப்புறம் வெத்தலை
ம் கற்பூரம் ஏற்றி உடைக்கணுமா இல்லை எங்க?
Joystick.
கற்பூரம் வச்சுட்டேன்.
இங்க இல்ல, நம்ம வீட்டுல இருக்குது.
ஆ
ஏன் சாமி கற்பூரம் வச்சுட்டேன்.
கற்பூரம் ஏற்றி தாத்தா இங்க உட்காரு, அக்கா கிட்ட உட்காரு, சேர்ல உட்காருங்க அக்கா கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
பல்லா?
பல்லு.
ஆமா ஆமா, பல்லு மிஸ் ஆகுது.
Why is so? Oh, <laughs> Barbie! Is, is that one of them? Oh.
ஆ அவ்வளோதாங்க. Okay.
Good girl, I'm actually good girl.
Look at me! Come on!
Good girl.
கை வாஷ் பண்ணு. ஆ எல்லா இடம் மஞ்சள் ஆயிடும்.
மெல்ட் ஆயிடுதா?
இல்லை, அது தண்ணி மாரி ஆயிடும். மைக்ரோவேவ்ல வச்சா பத்து செகண்ட்.
ஓகே ஓகே. அப்படியே வைக்கலாமா பாட்டில்?
ஆ, நான் கூட வைக்கிறேங்க டெய்லி எல்லாத்துக்கும் வைப்பேன்.
சரி சரி.
எடுத்துட்டேன், இதை எடுத்துடணும் மேலே.
டென் செகண்ட்ஸ்
அது சாஃப்ட் ஆகிடும் அது ரொம்ப. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஈஸியாக மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா அது ட்ரை ஆகும், மெல்ட் ஆகும்.
என்னம்மா புளியோதரை வடை.
அது தரமாட்டாங்க உனக்கு.
ஆ
தேன் வேணுமா?
Why?
மணி எடுத்துக்கப்ப மணி
I designed it myself. Designed it with the bag and that
அவ்வளோ வாங்க. Vinayagar பூஜை பண்ணிட்டு
<laughs>
அச்சுதாய நம குடிச்சிருங்க. அத்வத்தாய அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம.
What is that over there?
இங்கே அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம.
<laughs> I do. What happened?
வித்யாத் மகவ்யேன பதோ பதவ்ய அனுராதா வனிதா விஜயந்திரः மங்களீ
Oh my god, how do you make that?
போயிட்டா அங்க போ, உட்காரு போ.
விஸ்வவீராः. ஓம் நான் ஓட்டை கொடுத்துருக்கேன், கை ஈரமாயிடுது.
மகி
பாப்பா போய் உட்காரு.
ஓம் போயிட்டோம். ஓம்
இங்க உட்காருங்க,
மகி வா.
பூர்புவ
உட்காருங்க, இங்க உட்காருங்க, சும்மா உட்காருங்க. பிள்ளைங்களாம் உட்காரலாம், அதெல்லாம் யார் வேணா உட்காரலாம்.
தள்ள குட்டிங்க. சுக்லாம்பரதரம் குட்டிங்க.
உட்காருங்க.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாதகே பிராணானானவ்யாம்போः.
ஏன்டா
I have no idea how to
ஒரு ஒரு ஸ்லோகம் அப்படி வச்சுருங்க, சரிங்களா? மமோபாத்த சொல்லுங்க.
மமோபாத நமஸ்த சாது விக்னேஸ்வர பூஜா ஆது விக்னேஸ்வர பூஜேஸ்வர
சமஸ்த துரித விக்னேஸ்வர பூஜா ஆதௌ விக்னேஸ்வர பூஜைஸ்வர. அது கற்பூர தட்டுடுங்க.
ஆத்ய பிரம்மணः द्वितीये परार्धे श्वेतवराह
பிரம்மணः द्वितीये परार्धे श्वेतवराह कल्पे
டேய், இங்க இருக்கான் பாரு
कल्पे दैवस्वत
वैवस्वत मन्वन्तरे
ஆதித்யா.
मन्वन्तरे
अष्टाविंश एकादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु शुक्रवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाः अस्यां शुभाभ्यां शुभतिथौ கோத்திரம் சொல்லுங்க.
एकादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु शुक्रवासर युक्ताय चित्रानक्षत्र युक्तायां शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टाय अस्य शुभाभ्यां शुभतिथौ
கோத்திரம் வந்து சிவகோத்திரस्य நட்சத்திரம்
शिवगोत्र पुनर्पूसं
புனர்சத்திர விகலதாசோப்ஜானஸ்ய பேரு கடகராசியா?
கடகராசி
கடைசி பாரு. கடகராசி ஜாதகஸ்ய பேர் செந்தில்குமார் நாமதேயஸ்ய உங்க பேர்
செந்தில்குமார்.
புவனேஸ்வரி.
ஆ
பூராடம்
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
பூராடம். ஆ பூராசன தனுராசுர புவனேஸ்வரி நம்யாः. அப்புறம் குழந்தை மோகிதா நம்யாः.
மோகிதா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
சிம்மராசுர மோகிதா நம்யாः.
சாயாத்ரி,
சாயாத்ரி விசாகா துளாராசியாः.
ஹஸ்த நட்சத்திரம்.
கன்னி ராசி.
கன்னிராசி.
இது என்ன நட்சத்திரம்?
கன்னி.
ஹஸ்தம் ஹஸ்தம்.
சமர்ப்பயாமி. ஆச்சமனம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே மகா உத்தரார்த்தமக்ஷராணி சமர்ப்பயாமி. அலங்கரணார்த்தமக்ஷரான் சமர்ப்பயாமி. உபயுதார்த்தம் பரிமள கந்தம் சந்தனம். சந்தனம் எங்க இருக்கு?
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
சந்தன கப்பு அது ஆ தொட்டு வைங்க. நீங்கள் குங்குமம் வைங்க மேலே. குங்குமம் சமர்ப்பயாமி.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அது பிரச்சனை இல்லை. நம்ம பாவம் காசு வராது, நான்
தேவானாம் தூபோயம் தூமாகிராபயாமி. தூரசீந்தூரதூபம் தம் புரோகசீந்தோः சுமாந்தூரமிதம் பயம் பூர்வாம. கண்ணாடி கிளாஸ்
No.
ஓம் பார்த்து கேர்ஃபுல்.
கத்தி கத்தி
Always makes sense.
அந்த அந்த இது படத்துக்கு.
இல்லை சூடாகிடும். ஹோமம் பண்ணும்போது பயங்கர ஹீட்.
நீங்க அங்க விநாயகர் கோவில்ல இருக்கீங்களா?
ஆமாம், அது வந்து என்னோட கேலண்டர் தான். இதுதான் என்னோட கோவில்.
சரி சரி சரி
இந்த கோவில் தான் நான் போட்ட கேலண்டர் தான் இது.
சரி சரி.
யூஎஸ் டைம் படி இங்கே இது சன்ரைஸ் சன்செட்.
ஆ அறந்தாங்கி தான் எங்க ஊரு, பிள்ளையார்பட்டி.
பிள்ளையார்பட்டியா? கற்ப விநாயகர் கோயில் தான் இருந்தேன் பிள்ளையார்பட்டியில்.
ஆமா.
இரு இரு.
அங்க இது தண்ணி அங்க துண்டு கூட இருக்கு பெருசா. பரவாயில்ல, இதுல விடுங்க.
நமः ஓம் அப்பாம்பதயே நமः. ஓம் அகவாகனாய நமः. ஓம் ஜலாதிகணபதயே நமः. ஓம் கங்காயி நமः. ஓம் யமுனாயி நமः. ஓம் நர்மதாயி நமः.
தண்ணி குடிச்சா வேற தண்ணி குடிச்சாச்சுமா?
ஓம் சிந்தவே நமः. ஓம் காவேரி நமः. சப்தகன்யோ பவனே சப்தேभ्यो நமः. புஷ்பாணி சமர்ப்பயாமி. வருணாய நமः. ஓம் சர்வ சர்வ சர்வேभ्यो பிராமணேभ்யோ நமோ நமः. ஓம் வாத்யர்க்யாதः புண்ணியஹம் மாதவிஷ்யே. ஓம் ஆச்சதா ஓம் ஆபः சிவாவஸ்வதோ சுகந்தாः சுகந்தாः பாந்தோ சுமృதः புண்ணியாகந்தே
ஆ.
எடுத்து விடு.
விருபார்த்தனா வஸ்திரதட்சணாபவந்தம் ராஜாதிராஜாவர்ணயாதி मध्ये சச்சாரதேவச்சந்தனானாம் ஓம் உத்தரஜாவராசனः வஸ்திரதட்சணாபவயானாः தேவாதிவி கந்தம் அக்ஷயாம் புருஷே பகுதாவந்தி
இப்படி வா, இப்படி
जानवेन
Huh?
वीरपृष्ठाः कृष्णपरतो
பிடிக்காம
ஏன்
वीरामच्युतानराजवातप्राणिशो देवात्मके
No.
கூட்டத்தில் உட்காந்து
இல்ல
ब्रह्मोरिपुरचित्तैरक्षैः पुनर्मय दैवाप्रदयेनापोरिव्यङ्गतः ब्रह्मणाय ब्रह्मणे महेप्पामाने
தண்ணி வேணுமா? கூட்டு வந்து உட்காந்து போ.
ஒரு தேங்காய் உடைக்கிறீங்க. ஒரு தேங்காய் இருந்தாங்க யாராவது ஒருத்தர் உடச்சிட்டு வரீங்களா? ஒரு தேங்காய் யாராவது ஒருத்தர் தேங்காய் உடச்சிட்டு வாங்க வெளியில. ஆ
கேமரா
ஓம் ஒரு கீழே போயிட்டு திருப்பி வந்துடலாம். தாம் மகாவஹஜாத வேதோ லக்ஷ்மி மனபகாமினி. இது எந்த பக்கம்? அது நார்த் ஈஸ்ட்டு. இது இது ஈஸ்டா?
நார்த் ஈஸ்ட்னா இது
இது இங்கே வைக்கலாம் இல்லையா? இல்லை பெரிய பேனர்லேயே வச்சுருங்க, இங்கே வச்சுருங்க.
இங்கே
ரொம்ப வச்சுட்டு இந்த பூ இந்த பால் எடுத்து ஊற்றுங்க.
ஆ,
பாலை ஊற்றிட்டு ஓம் இந்திராய நமஹ.
நீங்க அங்க போய் நின்னுக்கோங்க, அப்பதான் child.
அவ்வளோதான்.
எல்லாரும் சேர்ந்து.
ஓம் இந்திராய நமஹ. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற்றிருங்க, அப்புறம்
இல்ல, நீங்க
I
எல்லாருக்கும்
நீங்க first
don't like
கொடுக்கணும்.
ஊத்துங்க, அப்புறம் தான்
being a camera child.
உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள்
அப்புறம் தான் எல்லாம் போடுவாங்க.
Well, I can't do it.
நீங்கள் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து
ஆமா.
Why can't you just put this down?
இல்ல இல்ல, எல்லாருமே தானே
Oh, it's not tall. Hey, hey, hey!
இருக்கட்டும், அதனால என்ன?
Yeah, I'm a part of it, bro.
அங்க போய் நின்னுக்குங்க, அப்பதான் நல்லா தெரியும்.
I'm part of it.
Kubera
அப்படின்னா என்ன, எல்லாரும் வந்து இங்க சமைக்கணும்னு அர்த்தம்.
Stop!
யார் இப்போ இது பூஜை பண்ண வர சமைக்கணும், அப்புறம் அவங்க எல்லாரையும் சமைக்கணும்.
Stop actually though.
Mahalakshmi நமஹ. நானாவித வஸ்திர புஷ்பாணி வேணா இவரை வேணா சொல்லுங்க, ஓகே அவர் சமையல் சமைப்பாரு.
Why me?
அவர் போட்டாங்க சொல்லுங்க யாராவது.
அடுப்பு ஆன் பண்ணிட்டு அப்புறம் கற்பூரம் காட்டணும்.
கோபாலன் இருக்கு.
இது லைட்டர் கொடுத்தேன் உங்ககிட்ட.
இங்க இருக்கு.
ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீ ஊத்துருங்க. கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேஹி தேஹி. ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமோ நமः. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் இப்போ கற்பூரம் காமிச்சிருங்க. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் காட்டணும். வாங்க பக்கத்துல வாங்க ரெண்டு பேரும்.
போ, போங்க போங்க.
ஆ என்ன ஊத்துறீங்க?
அண்ணா பாப்பா வச்சுக்கிறீங்களா?
பொங்கணும் பால். ஆ பால் பொங்கணும்.
போதும் போதும்
அப்போ கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
போதும் போதும் போதும்.
போதும் போதும்.
ஆமாம், ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணு.
ம்.
ஓம் ஸ்ரீ ரீம் ஸ்ரீ கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேஹி தேஹி.
அண்ணா பாப்பா வச்சுக்கிறீங்களா?
ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி நமः. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அது பொங்கின பிறகு அப்புறம் நீங்கள் வாங்க. ஆ அப்புறம் சக்கரை போடுவாங்க.
நான்
ஆ அவ்வளோதாங்க. வந்துருங்க, அங்கே வந்துருங்க, நம்ம ஹோமம் பண்ணணும்.
எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்க.
நான் பாத்துக்கிறேன். எல்லாம் மணி
ஆமாம் வாங்க.
ஏற்கனவே ஃபுல்லா ஊத்திட்டீங்க.
Ah.
இருக்கட்டும்ண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க வாங்க.
ஃபுல்லாலாம் ஊத்தல. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தலாம்.
நீங்க போய் நில்லுங்க பக்கத்துல. ஐயோ, ஊத்தவே இல்லை
போதுமா?
இல்லைன்னா இந்த அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிட்டே இருப்பானே.
வாங்க வாங்க, நீங்க போங்க.
கார்த்தி அண்ணா இவ்வளவு பால் ஊத்தி அது எப்ப பொங்கி நான் எப்ப சாப்பிட்டு ஆபீஸ் போறது?
நீங்களே பிடிக்கிறீங்களா?
ஆ போ போ ஓடு.
கோபால் நீங்க போங்க.
இல்ல, கேஸ்ல சீக்கிரம் சூடாகும்.
ஆ.
இன்னொரு சொல்ல மறந்துட்டேன், எப்ப சாப்பிட்டுட்டு போறீங்க?
ம்
அது பால் பொங்கு பொங்கிடும்.
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ம்
ஆனா இப்ப போஸ்ட் கொடுக்கணும்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால இந்த வீடியோவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் வந்து அடுத்த வீடியோவில் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.